வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ் தொழிலில் பார்க்குறது இந்த காப்பி மக்கில் புகைப்படங்களை பிரிண்ட் பண்ணி வியாபாரம் செஞ்சு எப்படி வருமானம் பார்க்குறதுன்னு சொல்ல போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நமது tamilthoil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபோட்டோ மக், அதாவது காப்பி மக்கு, இதில் நமக்கு பிடித்த விருப்பமான புகைப்படங்களை பிரிண்ட் பண்ணி தந்து வருமானம் பெறலாங்க. பிரபலமான நிறுவனங்கள் தங்களோட விளம்பரங்களையும் அதையும் நாம் பெய்ட் ப்ரொமோஷன் என்ற பேரில் பிரிண்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாங்க. இந்தமாரி பல்வேறு வகையில் இந்த இயந்திரத்தை வாங்கி நீங்கள் தொழில் செஞ்சு நல்லா வருமானம் பெறலாம். இதற்கு குறைந்த முதலீடே போதுங்க. அந்த இயந்திரத்தோட விலை பார்த்திங்கன்னா இப்போ 15,000 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. இது நான் போன வாரம் சென்னையில் ஒரு எக்ஸிபிஷனில் எடுத்தது. இந்தமாரி எல்லா விதமான அந்த செல்ஃபோன் கவரு, அப்புறம் பார்த்திங்கன்னா டிஷர்ட் பிரிண்டிங்கு, காபி மக்கு பிரிண்டிங்கு, இந்தமாதிரி எல்லாத்துக்கும் லேசர் கட்டிங் மிஷினு, எல்லாத்துக்கும் மிஷின் இங்கே இருந்ததுங்க. இது எங்கே கிடைக்கின்ற முகவரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு ட்ரைனிங் எடுத்து உடனே தொழில் ஆரம்பிக்கலாங்க. இதுக்கு இயந்திரம் வாங்கினீங்கன்னா அவங்களே இலவசமாக பயிற்சியும் கொடுத்துருவாங்க. இதுக்கான இயந்திரங்கள் இப்போ நம்ம ஊரில் சகஜமாக கிடைக்குதுங்க. ஆகவே இந்த தொழில் செய்யணும்னா ரொம்ப ஈஸி. முன்னாடியில் வெளிநாட்டிலேருந்து தான் வந்துக்கிட்டு இருந்தது, இப்போ இங்கே சரளமாக கிடைக்குது. நீங்கள் உங்கள் ஊரில் ஏதாவது தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அடிஷ்னலாக இந்த தொழிலை செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. இதை ஒரு நகரத்தின் முக்கியமான பகுதியில் இந்தமாதிரி நீங்கள் செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போதும். இல்லை உங்கள் ஊரில் நடைபெறக்கூடிய எக்ஸிபிஷன், திருமண நிகழ்ச்சிகள், இந்தமாரி பொதுமக்கள் கூடுற இடங்களில் கூட எடுத்துகிட்டு போய் நேரடியாக வச்சு அங்கேயும் நீங்கள் இந்த தொழிலை செஞ்சு வருமானம் பெறலாங்க. இது நல்ல லாபகரமான தொழிலுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபோட்டோவை இதை பிரிண்ட் பண்ணி தர்றதுக்கு கிட்டத்தட்ட 200 ரூபா 300 ரூபான்னு வாங்குறாங்க. அடக்கன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 50 ரூபா தாங்க வரும். ஸோ ஒரு நாளைக்கு 10 கப்பு பண்ணி கொடுத்தா கூட உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்தமாரி விளம்பரங்கள் நிறைய பொருட்களை நாம் பிரிண்ட் பண்ணி இதை கிஃப்டாக தர்றது, பரிசு பொருளாக தர்றது, இந்தமாரி தொழில் செஞ்சவங்க கூட வருமானம் பெறலாங்க. இந்தமாரி தலையணை உரைகளில் புகைப்படங்களை பிரிண்ட் பண்ணுற டெக்னாலஜி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து போச்சுங்க. கீ செயினில் பிரிண்டிங் பண்ணி தர்றது, ஆல்பம் ரெடி பண்ணி தர்றது, இந்தமாரி இதை பாருங்க. இந்த கீ செயின்லாம் பார்த்திங்கன்னா புகைப்படங்களில் பிரிண்ட் பண்ணி தர்றதுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ பிரபலமாக வந்து போச்சுங்க. ஸோ நாம் மிக குறைந்த முதலீட்டில் இந்த வகையான தொழில்களை செஞ்சு நல்லா வருமானம் பெறலாம். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இயந்திரம், மூலப்பொருள் எல்லாம் சேர்த்து ஒரு 25,000 ரூபா இருந்தால் போதுங்க.
ஒரு 10க்கு 10 சிறிய ரூம் இருந்தால் கூட போதுமானது. அதிலே வச்சு நீங்கள் விளம்பரப்படுத்தி நல்லா வருமானம் பெறலாங்க. தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற பயனுள்ள நிறைய விஷயங்களை சொல்கிறேன். பின்னாடி ஒரு வீடியோ வரும். அதில் எப்படி இந்த ஒரு புகைப்படத்தை ஒரு மக்கில் எப்படி பிரிண்டிங் பண்ணாங்கன்பது, இந்த இயந்திரம் மூலம் எப்படி செய்கிறாங்கன்றது நேரடியாக பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ளிமேஷன் பேப்பர்னு இருக்குங்க. அது ஏற்கனவே வந்து அமேசானில் விற்குது. அதை நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கணும். உங்களுக்கு தேவையான கஸ்டமருக்கு தேவையான ஃபோட்டோவை அவங்க செல்ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோவோ இல்லை நீங்கள் உங்கள் ஃபோன்லேருந்து எடுத்து நீங்கள் அதை இந்த மாரி மிஷினில் கொடுத்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணுங்க. முதல்ல சப்ளிமேஷன் பேப்பரில் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு அதை இந்த காப்பி மக்களை வச்சு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைம் தாங்க, ஒரு 2 நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த மக்களை பிரிண்ட் அவுட் பண்ணி தரலாங்க. இப்போ அதோட நேரடியாக வீடியோ காட்சி பாருங்கள். இதுதான் நம்ம இந்த மக்களை பிரிண்ட் பண்ணக்கூடிய ஃபோட்டோங்க. இந்த மாரி ஒட்டிக்கணுங்க. அதை ஒட்டிக்கிட்டு அந்த மிஷினில் வச்சு ஹீட் பண்ணி எடுக்கணுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இதுதான் இந்த இயந்திரம். இந்த இயந்திரம் மூலப்பொருள் தேவைகளுக்கு ஒரு 25,000 ரூபா இருந்தால் போதுங்க. 25,000 ரூபாயில் நீங்கள் ஒரு 3 மாதம் உழைச்சிங்கன்னா தினசரி 1000 ரூபா வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு மிக அருமையான தொழிலுங்க. இது ப்ரொமோஷன் பண்ணலாம். நிறையா கம்பெனிகள் வந்து தங்கள் ப்ராடக்டை விளம்பரம் பண்ணுறது, திருமண வரவேற்பு நிகழ்ச்சி, ஆண்டு விழா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த காப்பி மக்களை ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி தர்றது இப்போ ஒரு பெரும் இதாகி போச்சுங்க. அதுவும் பரிசு பொருளாக கொடுக்குறாங்க பிரபலமான நிறுவனங்கள். இந்த சீட்டு கட்டுற நிறுவனங்கள்லாம் பார்த்திங்கன்னா தங்களோட வாடிக்கையாளர்களுக்கு இந்த மாதிரி கப்பை பிரிண்டிங் பண்ணி தராங்க. நிறைய நிறுவனங்கள் தங்களோட பேரோட லோகோவோட பிரிண்ட் பண்ணி இந்த மாதிரி வர்ற நிறுவனங்களோட கஸ்டமர்களுக்கு தராங்க. எனக்கே கூட யூடியூப்பில் ஒரு நிகழ்ச்சியில் இந்த மாரி மக்கை கொடுத்தாங்க இலவசமாக. ஸோ அந்த மாரி வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க இந்த தொழிலுக்கு. இது எங்கே கிடைக்கும் என்ற முகவரிகள் எல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். குறைஞ்ச முதலீட்டில் ஓரளவு நல்ல வருமானம் தரக்கூடிய தொழில் இருந்தால் சொல்லுங்கள் சார், நிறைய பேர் கேட்டுக்கொண்டாங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோ போடுறோம். பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி.